மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர் குயிரும் நீ பிறவும் நீ ஒருவ நீயே. பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவகோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யாருக்கு குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திரர் 18 முனியாட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனைப்பாட என்னை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடல் என்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காட்டென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடல் என்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே. தடமென்ற இடிகரையில் பந்தபாசங்கள் எனும் தாபர பின்னலிட்டு தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடையென்று கடையென்று ஏனென்று கேளாது இருப்பது உன்னழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள அஞ்சனம் பரகாய பிரவேசம் அது அல்ல ஜாலமல்ல. அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாயம் குளிகை அல்ல.
அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல, அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனதுன் அடிவிட்டு நீங்காது நிலை நிற்கவே உளவு புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ? சந்ததமும் தஞ்சமென்று அடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறு முகன் இரு பிள்ளை இல்லையோ, தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதல் வேடிக்கை இது அல்லவோ? இந்த உலகீரேழும் ஏன் அளித்தாய் சொல்லும் இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதும் மொழியதுகை மோனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியே ஆயினும் பழியென கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் ஏசார்களோ? பாரறிய மனைவிக்கு பாதியுடல் இந்த நீ பாலகனை காக்கொன்னதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தைகளென ஈன்றதற்கழுவேனோ அறிவிலாதற்கழுவேனோ? அல்லாமல் நான் முகம் தன்னையே நோவேனோ ஆசை மூன்று கழுவேனோ? முன்பிறப்பென்ன வினை செய்தென்றழுவேனோ மூடறிவு கழுவேனோ? முன்னிலன் வினை வந்து மூழும் என்றழுவேனோ முக்தி வரும் என்றுணர்வேனோ? தன்னை நொந்தழுவேனோ உன்னை நொந்தழுவேனோ தவம் என்னவென்றழுவேனோ? தையலர் கழுவேனோ மெய்வலர் கழுவேனோ தரித்திர திசை கழுவேனோ? இன்ன என பிறவி வருமோ என்றழுவேனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
காயாமுன் மரமீது பூ பிஞ்சரித்தேனோ கன்னியர்கள் பழி கொண்டேனோ. கடன் என்று பொருள் பறித்தே வயிறெரித்தேனோ கிளை வழியில் முள்ளிட்டேனோ. தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தேனோ தந்த பொருள் இல்லை என்றேனோ. தான் என்று கர்வித்து கொலை களவு செய்தேனோ தவசிகளை ஏசினேனோ. வாயார பொய் சொல்லி வீரன் பொருள் பறித்தேனோ வானவரை பழித்திட்டேனோ. வடவு போல் பிறரை சேர்க்காதடித்தேனோ வந்த பின் என் செய்தேனோ. ஈயாத லோபி என்றே பெயர் எடுத்தேனோ எல்லாம் பொறுத்தருள்வாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி. தனதலை குவிந்தென்ன கனப்பெயர் எடுத்தென்ன தரணியை ஆண்டும் என்ன. சேயர்கள் இருந்தென்ன குருவாய் இருந்தென்ன சீடர்கள் இருந்தும் என்ன. சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகள் எல்லாம் ஓயாது மூழ்கிலும் என்ன பலன் எமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் தந்தையுறவென்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ. இரு செவியும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கு அழகுதானோ. என்னென்ன மோகமோ இதுவென்ன கோபமோ இதுவும் உன் செய்கைதானோ. இருபிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவேனோ. உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவேனோ உன்னை அடுத்தும் கெடுவேனோ. ஓஹோ இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லையுற்று பார் பெற்றவையா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்றென குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் 27ம் பக்குவப்படுத்தி பின்னால் பகிர்கின்ற கரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனிய வள மருவு சிறுமணவை முனிசாமி என யாழ்வது நீயுன் கடன் காண். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.